ரெண்டாயிரம்.
இன்றைக்கு இருந்தது.
ஓ, இன்றைக்கு ரெண்டாயிரம் சார் போகும்.
மற்ற இந்த சமையல் பார்த்தோம்.
இன்றைக்கு வந்து இந்த காணொலி நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கு தேர் திருவிழா. ஸோ அந்த தேர் திருவிழா பற்றி தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கி நாங்கள் கோயில் வாசலில் வந்துட்டு இப்போ கோயில் சாமி தேர் ஏற வரப்போகுது. அதுக்கு முதல்ல நாங்கள் இந்த ஜாலை பக்கம் வந்துட்டு அந்த தேருக்கு சுளகு மடையெல்லாம் போடுறவ. ஸோ அந்த சுளகு மடையை பார்த்துட்டு பேருந்து நாங்கள் அப்படியே போயிட்டு சாமி வர்றதை பார்ப்போம். ஏன்னா சாமி உள்ளான் இருக்கு, இன்னும் வெளியே வரையில. ஸோ நாங்கள் வெளியில் இருக்கிற இந்த சுளகு மடை என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தாம பார்த்துட்டு இப்போ சாமியை பார்ப்போம்.
இதில் கொடியெல்லாம் கட்டி பந்தல் போட்டிருக்கணும். வந்து என்ன சொன்னா, அருள்மிகு தங்கு சங்காலை அம்மன் எல்லைமான பந்தல்னு சொல்லி ஒரு பந்தல் போட்டிருக்கணும். ஆனால் இது வந்து வேறு தெய்வங்களுடைய பந்தல் போட அதே மாதிரி இங்கே பக்கம் வந்து பந்தல் போட்டிருக்கணும். மற்ற இங்கே வந்துட்டு இந்த சுலகம் மடை போடுறதுல வந்து என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கே வந்து முட்டையெல்லாம் வச்சு போடுறவ. பட் இந்த டைம் வந்துட்டு இது தடை செஞ்சுக்கணும், முட்டை வந்து போட வேணாமன்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த உள்ளுக்கு வந்துட்டு படையல் நடக்க மாட்டேங்கிறோம். நாங்கள் பார்ப்போம், உள்ளுக்கு பார்க்கக்கூடிய இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் பார்ப்போம். மற்றது இங்கே அப்படியே உள்ளுக்கு இறங்கி அப்படியே உள்ளே போயிட்டு மிச்சத்தையும் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு அம்மா ஒரு ஆள் தயார் செஞ்சு கொண்டு இருக்கிறா. அதே மாதிரி நாங்கள் இங்கால பக்கம் போனோம் என்றால் இங்கால பக்கமும் இந்த சுலகம் மடைக்கு வந்துட்டு தயார் செஞ்சு கொண்டிருக்கணும். அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே பார்ப்போம். உள்ளே வந்தோம் என்றால் சுலக மடைக்கு தான் வந்து தயாராக நடந்து கொண்டிருக்கு எல்லா விஷயங்களும். பார்த்தோம்னா டிராக்டர்ல எல்லாம் கொண்டு வந்து இறக்கினோம். பார்த்தோம்னா டிராக்டர்ல எல்லாம் வந்துட்டு இங்கே படையல் இறக்கி கொண்டிருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இன்னும் சாமி வெளியில் வேற இல்லை. இப்போ அந்த உள்ளே வந்துட்டு இப்போ தான் சாமி உள்ளே இருந்து வெளிக்கிட போகுது. சரி, நான் பார்த்தோம்னா கோயில் வாசலில் நிற்கிறோம். இப்போ கோயில் வாசலில் எல்லாரும் வந்துட்டு சாமி வெளியே வரதான் நிற்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே படையல் நடந்துகிட்டு இருக்கு. இதை நாங்கள் பார்ப்போம் என்ன படையல் வைக்கிறோம்னு சொல்லி. இதில் வந்து பார்த்தோம்னா உடுப்பா சர்க்கரை புக்கை வந்துட்டு வச்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அங்காளி பக்கம் வந்து பார்த்தோம் என்றால் புட்டு வைக்கிறோம், அதுவும் தெரியுது. மூன்று விதமான புட்டு வச்சிருக்கிறோம். அது இங்கே பக்கம் வந்து பழ வகைகள் வந்துட்டு படையலுக்கு வச்சு கொண்டிருக்கிறோம். அதை பின்னுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல இதே மடை படையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக படையெல்லாம் எல்லா இடமும் இந்த படையல் நடக்கிற இந்த கோயில் சிறப்பு நான் ஏற்கனவே சொன்னாங்க. அதே வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் முதல் வந்துட்டு இங்கே மச் அதாவது வந்துட்டு மச்ச வேள்வியெல்லாம் செஞ்சாங்க. இப்போ அந்த அதுக்கப்புறம் அதெல்லாம் நிப்பாட்டி இப்போ மரக்கறியில் மட்டும் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
மூன்று ரூம் வைக்கணும். முன்னுக்கு வைங்க. ஒரு ஐயா கடை கொடுத்தாலும் அங்கே பின்னுக்கு வைப்போம்.
ஏழு உள்ளே வந்து பார்த்தோம்னா இந்த படையல் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. படையல் ஃபுல்லாக செஞ்சிட்டு இருக்கேன்னா நாங்கள் அப்படியே பார்த்தோம்னா கோயில் வாசல். இப்போ கோயில் வாசலில் சாமி வெளியே வர்றதுக்கு தயாராக இருக்குது. இப்போ ஆட்கள் வந்து சாமி வெளியே வந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் இன்னைக்கு கோயில் வாசலில் போயிட்டு சாமியை பார்ப்போம் கிட்டவா போயிட்டு. இப்போ தான் வந்து சாமி உள்ளே வந்துட்டு இருக்கு, வெளியே வந்துட்டு இருக்கு.
பரிபாலனியாக சித்த சுரூபிணியாக தேவி சௌந்தரியாக அவள் சுதுமலை என்பது முருகனும் கணபதியும் முருகனும் கலை மகளும் உலகிதுரை செல்வ மகளும் நின்னருகில் எழுந்தருள பிறந்தவனை சொல்லளவு பெருக நவமான உவமை இல்லாத நெடுநாள் வீதி கோயில் கொண்டு உபமான அடியவர் சஞ்சலம் தீர்க்கின்ற சுந்தரியே சுதுமலை என்பதியாலே அவமான பிறவி நோய் போக்கிய செல்லுகள் அடியுடல் வழிபாடலா சுதுமலை என்பதியாருக்கு புவனேஸ்வரி அம்மனுக்கு புவனேஸ்வரி அம்மனுக்கு புவனேஸ்வரி அம்மனுக்கு சுதுமலை எப்படியாருக்கு சுதுமலை எப்படியாருக்கு சுதுமலை எப்படியாருக்கு சுதுமலை எப்படியாருக்கு சுதுமலை எப்படியாருக்கு புவனேஸ்வரர் தாய்க்கு புவனேஸ்வரி செல்வத்துக்கு சுந்தரனை தேடியவள் வருகிறாள். நலம் காக்க வருகிறாள், வருகிறாள் தாய் வருகிறாள். வரலாற்று நாயகி யாழ்ப்பாண மாவட்டத்தில் சக்தி ஆலயங்களுள் சுதுமலையில் குடிகொண்டுள்ள இந்த தலம் பிரதான தொடர்களையும் பல அற்புதங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள சிறப்புடைய தலம் அல்லவா இந்த தலம். யாழ்ப்பாண நாடொலி மாணிப்பாய் நெடுஞ்சாலையில மலபார் சுதுமலை கிராமத்தின் மையமாக அமைந்திருக்கிறது. ஒரு தொலைக்காட்சியிலும் நேரடியில் தரிசனம் செய்பவர்கள் அன்னையினுடைய வரலாற்று பெருமைகளை பார்க்கிறீர்கள். இந்த ஆலய அனைத்து வரலாறு சொல்லப்படுகிறது. அற்புதமாக அதிகாலை நீலகண்ட வேலாயுதர் தமது முதல் நாளை நிகழ்வுகளையும் இரவு கண்ட சுற்றத்தினர் உறவினருடன் கூடியிருந்து உரையாடி மகிழ்ந்தார்.
இப்போ பிள்ளையார் முருகனும் வந்துட்டு முன்னுக்கு தேருக்கு போயினோம். நாங்கள் இப்போ அம்மாளாச்சியை பார்க்குறதுக்காண்டி பின்னுக்கு வரோம். அம்மாளாச்சியை நாம் தேர் போகிறதுக்காக ஆடிட்டு நிற்கிறோம்.
அன்னையை ஆதரித்து வந்தார். இதன் பேராக அவரது குடும்பம் நன்கு சிறந்து விளங்கியது. அவர் நன்மைகளையும் அடைந்தார். ஊர் மக்கள் அன்னையை ஆதரித்து அம்மாவுடைய கோவில் அமைந்தது. மதுரையிலே நீதிக்காக வாதாடிய கண்ணகி
இங்கே இருந்து இப்படியே கோயிலை சுற்றி இருக்க எல்லா இடம் வந்துட்டு இங்கே படையெல்லாம் வச்சிருக்கணும். அப்படி இதில் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் வந்து முன்னே படையல் வச்சிருக்கீங்க. இதில் முக்கியமாக இருக்கிற என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த குரக்கன் மாவு புட்டும் மற்றது அந்த பிளாக்காய் கறியும் தான் இங்கே சிறப்பாக இருக்குது.
பக்தி அனுபவங்களை பானலிங்கமாக கேட்டார். பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள்
சொல்லி சொன்னால் குரக்கன் மாவு புட்டு, மற்றது அரிசி மாவு புட்டு, மற்றது புட்டுகளும், மற்றது அந்த பிளாக்காய் கறியும் தான் வந்து கூட வச்சுருக்கேன். என்ன சொல்லி சொன்னால் பிளாக்காய் தான் வந்துட்டு இங்கே இருக்க நம்மளுக்கு அந்த மிக பிடிச்ச ஒரு உணவை. அதே மாதிரி நாங்கள் இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லா இடமும் வந்துட்டு படையெல்லாம் போட்டிருக்கோம். நாங்கள் உள்ளே இருக்கா போயிட்டு பார்ப்போம். அப்படியே நடந்து போனோம்னா எல்லா இடம் வந்து படையெல்லாம் இருக்குது.
இந்த வகையில்
இப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சுளகுகள் வந்துட்டு இருக்க மாட்டேங்கிறேன். இதில் வந்து சுளகு மடை வந்து ஆக்களுக்கு வைக்கணும்.
சுதுமலை என்பது விழாக்கோலத்தோடு காட்சி அளிக்கிறது. எந்த அற்புதம்! இந்திரவிழா காணாத கண்ணுங்க கண்ணு, இந்திரவிழா காணாத கண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய இடத்துல வந்துட்டு இங்கே படையெல்லாம் போட்டுருக்கணும். இன்னும் உள்ளே போய் சேர் கொண்டு தான் இங்கே பிரச்சனை, மழை பெஞ்சதால். மற்றபடி ஃபுல்லாக வந்துட்டு படையல் தான். அப்படியே எங்கேயாலும் போவோம்.
இதில் ஒரு ஆலமரத்தை கீழுக்கும் வந்துட்டு பெரிய ஒரு படையல் ஒன்று போட்டிருக்கணும். சின்ன சின்னாக்கள்லாம் சேர்ந்து தான் போட்டிருக்கணும் படையலாக. இங்கே வந்துட்டு இந்த கோயில் இந்த சிறப்பே இதுதான் வந்துட்டு என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த சுளகுமடைன்னு சொல்லி எல்லாருமே வந்து போடினோம். இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்தோம்னால் இப்போ சுளகுமடை கோயிலாலாம் போடினோம். ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா மக்கள் எல்லாரும் தாங்களாகவே வந்துட்டு சுளகுமடை போட்டிருக்கணும். நாங்கள் இப்படியே இந்த பக்கம் பார்த்து பார்த்தோம்னா இந்தியாலையுமே சுளகுமடை இருக்குது. அதுக்கு முதல் கொஞ்சம் பின்னுக்கு போயிட்டு பார்ப்போம்.
சுதுமலை புவனேஸ்வரி அம்மாளைத்தான் சொல்றவ.
ஓ
அது ஆதி காலத்துல இந்த நான் ஐம்பது வருடங்களுக்கு முன்னமே இப்படி ஒரு பிரார்த்தனை நடந்து கொண்டு தான் இருக்குது எங்கட ஆலயத்துல.
அதான் கனகாலமாக இருந்தோடனே எல்லாம் சுலகுல தானே.
கனகாலமா இருக்குது. அது எல்லாம் சொல்லலாம் படைப்பாங்க.
அதெல்லாம் அந்த புட்டு என்ன புட்டுவாமா வைக்கிறவ?
புரக்கன் போட்டு, அரிசிமா போட்டு, ஒடியம்மா போட்டு மூன்றும் பயிரும்.
ஒடியல் மா புட்டு. அது மாதிரி அந்த பிளாக்கா கறி வைக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா?
ரீசன்ட் இருக்கு. ஏன்னா வைகாசி மாதம் தான் இந்த பலாமரம் செழித்து வளர்ந்து பழுத்து கொண்டுள்ளதால அதற்காக புவனேஸ்வரி அம்மாளுக்கு அதை முதல் முதலாக வைக்கிறது.
ஆ ஆ முதல்ல வைக்கிறது. அப்போ எல்லா விளைச்சலும் முதல்ல இங்கே தான் பெருமை வச்சுட்டு.
ஆ அம்மளாக்கிட்டா முத முதல் பேரும் தைப்பூசம் என்றாலே எங்களோட அம்மளாக்கிட்டா அறுவடை செய்வோம்.
ஆ இல்லை அதுக்கு மற்றது மாதிரி இந்த அந்த நீங்கள் சொன்ன மாதிரி பேச்சி அம்மனுக்கு வைக்கிறது படையல் அது இப்போ குறைஞ்சி போச்சு.
அது சரியா குறைஞ்சிட்டு ஏன்னா முட்டை என்றபடியால் அது ஒரு மச்ச மண்ட ஸ்தாபனத்தில் எடுத்து இருக்கிறபடியால் அது குறைஞ்சு.
அந்த மச்ச மடையெடுத்து ஆ எடுத்து அலங்கியால. சரி, இதில் எத்தனை படையல் வரும்? சுலபல் வரும்?
சுலகோட எண்ணு கணக்கு பார்த்தாலையா இன்றைக்கு சரி அரைவாசி இல்லை.
ஆ மலையாளையா?
ஏன்னு கேட்டால் துடக்கு காரணங்கள் பல துடக்குகள், மற்றது மழையின் காரணம் என்று சொல்ல முடியும்.
ஆ அப்புறம் தோராயமாக ஒரு ரெண்டாயிரம் சுலபல் இன்றைக்கு வருது.
சொன்ன சுவார் ரெண்டாயிரம். ஓ இன்றைக்கு ரெண்டாயிரம் சார் போகும்.
மற்ற அந்த சமையல் என்ன இங்கே தான் வச்சு சமைக்கிறதா?
ஓ இங்கே தான் வச்சு அதிகாலை நம்ம ரெண்டு மணிக்கும் வருவாங்க, நாலு மணிக்கும் வருவாங்க.
ஆ விடிய வெள்ளண்ணு.
ஓ விடிய முன்னமே வருவாங்க.
ஆ
வந்து சுலக மடை போட்டு இந்த சுலக மடை எல்லாத்தையும் மக்களுக்கு தான் அள்ளி கொடுக்கறது, எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறது.
எல்லாம் இருக்கு வந்தாங்க. சரி ஓகே. அதே மாதிரி நாங்கள் இந்தியாவில் பக்கம் வந்து பார்க்க இந்தியாவிலே வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் வந்துட்டு படையல் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இது வந்துட்டு பின்னுக்கு வந்து வந்தோம்னா பைரவர் கோயில் இருக்குது. இப்போ இவ சொன்ன மாதிரி அந்த பேச்சி அம்மன் வந்துட்டு என்ன மாதிரி எனக்கு தெரியல. இங்கேயும் வந்து பார்த்தோம்னால் இங்கேயும் வந்துட்டு அந்த பந்தல் கால் நட்டிருக்கிறோம். பட் இங்கே வந்து படையல் நடக்குது. இப்போ படையல்லையும் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் அப்படியே கிட்ட போயிட்டு பார்ப்போம். இப்போ இது வந்துட்டு பார்த்தோம்னால் பின் சுதுமலை அம்மன் கோயில் வீதியில் இருக்கக்கூடிய புட்டி வைரவர் ஆலயம் வந்து இந்த கோயிலையும் வந்துட்டு இங்கே வந்து படையல் வச்சிருக்கணும். வேறு இங்கே நின்று நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி இப்போ காட்டுறேன். தமிழ் சொல்லி சொன்னோம்னா இவ்வளோ தூரத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு தெரியும். கிட்ட போயிட்டு தேர் இழுக்க போயிடும் பார்ப்போம்.
இந்த பக்கத்தால பொறுக்கலாம்.
இப்போ அதோட பிள்ளையாருடைய தேர் வந்து இழுக்க தொடங்கிட்டீங்கன்னா அடுத்தது வந்துட்டு பின்னாலேயே முருகனுடைய தேர் நிற்கிது. இப்போ பிள்ளையார் தேரை நாங்கள் கூட அதுட்டு போவோம் முருகன் தேருக்கு. அடுத்தப்போ முருகனுடைய தேரும் வந்துட்டு இழுக்க தொடங்கிட்டோம். என்ன நம்மளாண்டா தேர் ரெண்டுலேயும் சின்ன பிள்ளைகளான் இருக்கணும். சரி, சின்ன பிள்ளைங்க சந்தோஷம் இருந்துட்டு போட்டோம். முருகனுடைய தேரும் இழுக்க தொடங்கிட்டோம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு தான் நம்மளுடைய தேர் பின்னால் தயாராக நிற்கிது. தேர் இழுக்க நீ மிச்சம் பார்க்கணும். பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அம்மனுடைய தேர் வந்து வெளியில் வந்துட்டுது. தேரை ஆடி அசைஞ்சு வெளியில் வருது.
அவர் தேரோடி விட்டார். தாய் தேரிலே வருகிறார். எல்லோரும் ஒரு தடவை அறுவரா சொல்லுவோம். சுதுமலை புவனேஸ்வரி அம்மனுக்கு, சுதுமலை எசரியாருக்கு, சுதுமலை எசரியாருக்கு. அற்புதமாக ஒரு பல்லாண்டு பாடி எங்களுடைய தேர் ஓடுகிறது.
மேலுக்கு வந்து பார்த்தோம்னா ட்ரோன்ல இருந்து தான் பூ போட்டு கொண்டிருக்கிறேன் தேருக்கு.
வரவை என்றும் நாங்கள் எங்களுடைய ஆலயங்களிலே பேணுகிறோம். விநாயகப் பெருமானுடைய தேர், முருகப்பெருமானுடைய தேர், சுதுமலை புவனேஸ்வரி அம்பாளுடைய தேர்.
இப்போ வந்து பார்த்தோம்னா முருகனுடைய தேர் கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதிக்கு இப்போ போகிறதுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ முருகனுடைய தேரில் வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா பிள்ளையார் தேர் தெற்கு வீதியில் வைப்பட நிற்கிது. முருகனுடைய தேரும் போது சேவக்கொடி வச்ச தேர். அப்படியே பின்னால் வந்து பார்த்த மனுஷனை சொன்னோம்னா அம்மனுடைய பெரிய சித்திர தேர் வந்து ஒன்று இருக்கு. அது இங்கே முருகனுடைய தேருக்கு வந்துட்டு இப்போ அந்த நெய்வேத்தியங்கள் வந்துட்டு படைக்கணும் மண்டபப்படியிலிருந்து. இதான் அந்த மண்டபப்படி வச்சு அதில் அந்த நெய்வேத்தியங்களை ப புடைக்கணும் சாமிக்கு படைக்க சொல்லி. அதே மாதிரி மேலேருந்து ஒரு ஐயர் படைச்சிட்டு இருக்காரு. இப்போ முருகனுடைய தேரும் வந்துட்டு தெற்கு வீதி சாரி தெற்கு வீதிக்கு போய் ஏறுது. அதாவது கிழக்கு வீதியில் நின்று தெற்கு வீதிக்கு போகுது. அப்படி பின்னால் வந்து பார்த்தோம்னா அம்மனுடைய தேர்கிட்ட வந்துச்சுது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன். அதுல இருந்து மண்டபப்படியில இருந்து படையல் கொண்டு போய் நாம் நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு தேருக்கு. இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அப்புறம் இதுலேயும் வச்சு கொடுக்கணும். நாங்கள் இதில் நிற்க கொஞ்சம் படியாக பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தோம் என்றால் தீச்சட்டிகள் எடுத்திருக்கணும். தீச்சட்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு தீச்சட்டி தான் நடுவில் வந்து கொண்டிருக்கு. தேருக்கு வடத்துக்கு நடுவில், அதுக்கு நடுவில் தான் தேர் வந்து கொண்டிருக்கு. முருகன் தேர் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோயில் தேர் வந்துட்டு இப்போ தான் கிழக்கு வீதி முடிவில் வந்து நிற்கிது. அது தெற்கு வீதி திரும்ப போகுது. அப்படியே பின்னால் வந்து பார்த்தோம்னா நாங்கள் அந்த பஜனை செய்யக்கூடிய பக்தர்களை வந்து இங்கே பார்க்கலாம். பஜனை செஞ்சு கொண்டிருக்கணும். இது வந்து பார்த்தோம் என்றால் இப்போ பிரதட்டை போடுறது நடக்குது தேரை பின்னால். அதே மாதிரி அங்காள பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் அந்த பெண்கள் எல்லாம் வந்துட்டு இங்கே அடி அடிச்சே கும்புறேன்னு சொல்லி சொல்றது. இந்த இதுவும் வந்துட்டு ஒரு வேண்டுதலுக்கான ஒரு இதுதான். இது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் தேருக்கு பின்னால் தான் வந்துட்டு எல்லா கோயிலையும் வந்து செய்கிறது. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து தேருக்கு பின்னால் இருக்கு. இதே மாதிரி பார்த்தோம்னா தேருக்கு பின்னால் தான் நாங்களும் இப்போ போயிட்டு இருக்கிறோம். என்னுடைய தேர் வச்சு நான் ரவுண்ட் பண்ணிட்டு அப்படியே அதால் வருவோம்.
எங்கேயும் அதை பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எல்லாருக்கும் அந்த படையலை வந்து பிரித்து கொடுத்து கொண்டிருக்கணும். எல்லாரும் வந்து வாங்கி கொண்டு போகிறவங்க படையலை எல்லாத்தையும். பார்ப்போம், அம்மா கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த படையலில் முடிஞ்ச அப்புறம் ஆட்களுக்கு எல்லாரும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், பங்கிட்டு கொடுக்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் வந்து சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், நாங்களும் வந்து இங்கே இங்கே வேண்டியலும் என்றால் வேண்டி பார்ப்போம். இதுல வந்து பார்த்தோம்னா பங்கிட்டு கொடுத்து கொண்டு சும்மா வேணாம் வராதுண்ணா. இதெல்லாம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் வந்து பங்கிட்டு சாப்பிட கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய இடங்கள் வந்து பார்த்தோம்னா ஆட்கள் இப்போ ஒரே கோப்பையில் போட்டு ரெண்டு மூணு பங்கிட்டு இருக்கணும். அதுகளும் வந்துட்டு உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய இடங்கள்ல வந்துட்டு பங்கிட்டு சாப்பிட்டு. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே இருந்து இங்கே வரைக்கும் எல்லா இடமும் இருக்குது. வந்து பார்த்தோம்னு சொன்னால் வேண்டுதல் முடிஞ்சு இப்போ சமையலாம் முடிஞ்ச ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். இதே வேலாம் வந்து விடிய நாலு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வர்றாகலாம். மாதிரி எங்கேயாலும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இங்கே வந்து காவடி வந்து கொண்டு இருக்கு. அதே பார்ப்போம். அதுக்கு மேலே வந்து பார்த்தா இன்னொரு மக்கள் குரூப் கொண்டு வந்துட்டு இங்கே லேண்ட் மாஸ்டரில் போய் கொண்டிருக்கணும். எல்லாரும் லேண்ட் மாஸ்டர்லாம் வந்து இங்கே வேண்டுதல் வந்திருக்கணும். வேற காவடியெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இங்கே ரெண்டு காவடி, வேற எங்கால வந்து பார்த்தா இங்காலே ஒரு காவடி, மூன்று. தவிர வந்து பார்க்க ஃபுல்லாக காவடி எல்லாம் வந்துட்டு இருக்கு. காவடின்னு சொல்லி சொன்னால் எல்லா காவடியும் வந்துட்டு பார்த்தோம்னா தேருக்கு பின்னாலாம் போக போகுது. இவ்வளோ காவடியும் வந்து பார்த்தோம்னா தேருக்கு முன்னா பின்னால் போகிறதுக்காக வந்து கொண்டிருக்கு. நாங்கள் அப்படியே போயிட்டு நீ தேருக்கு முடிச்சு கொண்டு அப்படியே அந்த காலை முடிப்போம். இடம் வந்து பார்த்தோம்னால் புவனேஸ்வரி அம்மன், அதாவது சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயிலோட பின்பக்க வாயில் நினைக்கிறோம். இங்கேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இந்த படைகள் வந்துட்டு போட்டிருக்கணும், சுலக மடைகள் எல்லாம். இப்போ அதுலேயும் வந்துட்டு இது வந்துட்டு இப்போ மேற்கு வீதி. இப்போ நாங்கள் அந்த பக்கத்தில் நினைக்கிறோம். இங்கே என்னுடைய பார்ப்போம். ஏன்னா தேர் வந்துட்டு இப்போ மேற்கு வீதியில் நினைக்கி இது வந்துட்டு பார்த்தோம்னா பிள்ளையாருடைய தேர். நாங்கள் அந்த பின்பக்கம் பார்ப்போம். இது வந்துட்டு பார்த்தோம்னால் பிள்ளையாருடைய தேர் வந்துட்டு முன்னுக்கு நிற்கிது. பிள்ளையாருடைய தேர். இப்படி நாங்கள் அங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் முருகனுடைய தேரும் தயாராக வந்துட்டு பின்னுக்கு நிற்கிது.
முருகனுடைய தேர் முருகனுடைய தேரும் வந்துட்டு இப்போ மேற்கு வீதிக்கு வந்துட்டுது. நாங்கள் இனி இப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முருகன் பார்க்கலாம். அப்படி இதில் வந்து பார்த்தோம் என்றால் அம்மனுடைய தேர் வந்துட்டு, அதாவது புவனேஸ்வரி அம்மனுடைய, அதாவது சுதுமலை புவனேஸ்வரி அம்மனுடைய தேர் வந்துட்டு இப்போ தெற்கு வீதியிலேருந்து மேற்கு வீதிக்கு திரும்ப போகுது. இப்போ அந்த திரும்பக்கூடிய அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்புகிறோம், நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா புவனேஸ்வரனுடைய தேர் வந்துட்டு மேற்கு வீதிக்கு திரும்பிட்டுது. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தோம்னா காவடியெல்லாம் வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இனி காவடியெல்லாம் கவர் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தோம்னா பிரதட்டையும் அடி அடிச்சு கொண்டு வர்றாக்கள் மாதிரி நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். மாதிரி இங்கே காவடிகளும் வந்துட்டு வந்து கொண்டு இருக்குது. மற்ற பின்னால் வந்து பார்த்தா தூக்கு காவடியெல்லாம் பறவை காவடின்னு சொல்லக்கூடிய காவடிகள் வந்து கொண்டு இருக்கு. அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா காவடி பார்த்துட்டு இருக்கிறோம். அது தவிர அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா எல்லாம் வந்துட்டு காவடியெல்லாம் இந்த காவடி தான் நாங்கள் முதல் பா காவல் நின்ற காவடி வாசல்ல. அதுக்கு அடுத்தது இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ அந்த காவடிகள்.